Right safe only one.
பாவண்ணே.
Pallavatti 4.
ஆடுகளம் பியில் முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் ஸ்ரீ காளியம்மன் கபடி குழு பள்ளவட்டி உடனே வாங்க. ஆடுகளம் ஏயில் இதனை தொடர்ந்து GFC SPR sports club Sivanthipatti அதனை எதிர்கொள்ளும் இளந்தன்றல் நல்லாம்பட்டி. ஆடுகளம் பியில் அதனைத் தொடர்ந்து செவன் பாய் சிவகாசி.
Right safe only one. No, no. Right safe only one. No, no. உள்ள இருக்கும் போது line touch, okay. Right safe only one. Right, right.
Ranjith பப்பரா.
Kaliamman kabaddi குழு பள்ளவட்டி வந்தாங்க. பாவண்ணே.
சங்க நிர்வாகி மரியாதைக்குரிய அறக்கட்டளை தலைவரும் பூசாரியுமான அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே வளவட்டி வந்தாங்க இந்த முத்தையா.
வேணுகோபால் மேடைக்கு வாங்க. ஒரு வேணுகோபால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கே தர்மராஜ் அவர்கள் மேடைக்கு வாங்க. Chakkamma store, Chakkamma store, Chakkamma store Dharmaraj அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் வீரபெருமாள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வீரபெருமாள் அண்ணன் வாங்க. செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து பல்வேறு நிலைகளிலும் தொடர்ந்து செயல்பட்டு இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு முதற் காரணமாக விளங்கிக் கொண்டிருக்க அண்ணன் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ராமமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
7 பாய் சிவகாசி. அண்ணே அண்ணே 7 ஸ்டார் பாய் சிவகாசி வெயிட் போட்டீங்களா? வெயிட் நீங்க வெயிட் போட வாங்க.
தம்பி பிரசாத் ஒரு நிமிஷம் வாங்க, மேடைக்கு வா.
சமுத்திரவேல் மாப்பிள ஒரு நிமிஷம் மேடை வந்துட்டு போங்க மாப்பிள. மாப்பிள சமுத்திரவேல் எங்க இருக்கீங்க?
Muthiah sports club கையில வச்சுக்கப்பா தம்பி.
காவல்துறை சார்பாய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த 7 பாய் சிவகாசி நீங்க வெயிட் போட வாங்க.
தம்பி இந்த கிரவுண்டுக்கு நடுவுல கொஞ்சம் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா வெளியே போயிருங்க.
டாக்டர் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தம்பி கொஞ்சம் உட்காந்துக்கோங்க. கையில வச்சுக்கோ, கையில வச்சுக்கோ தம்பி. லைன் நம்பர்
ஆடுகளம் ஏழில் இதனைத் தொடர்ந்து அன்புராக் எஸ்பி அதனை எதிர்கொள்ளும் KSK Chellaiyanaickenpatti. ஆடுகளம் ஏவில் இதனைத் தொடர்ந்து அன்புராக் SP KSK Chellaiyanaickenpatti. 7 boy Sivakasi, 7 star boy Sivakasi கொஞ்சம் வாங்கினேன்.
ஏ புதுப்பட்டி.
SKRFC third raid. இந்த ஆட்டத்தில் கடைசி 4 நிமிடம். களம் எண் 1 கடைசி 4 நிமிடம். Third raid. களம் எண் 1 கல்பகுதி 6, SKRFC 10. Favour of SKRFC.
Last 3 minutes.
தம்பி கையில வச்சுக்கோங்க, தூக்கி தூக்கி போட வேண்டாம்.
Wait பண்றா டேய். டேய் இந்த நிக்கிறாங்கடா. இருடா ஒரு நிமிஷம் போடுறா.
தம்பி அம்பேர்ட்ட யாரும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சொல்றதை மட்டும் கேளுங்க.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் அன்புரா கேஎஸ்பி, அதனை எதிர்கொள்ளும் KSK Chellayanayakkampatti. ஆடுகளம் பியில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணியினர் 7 boys Sivakasi, SKRFC C A Pudupatti.
கடைசி 2 நிமிடம்.
முத்தையா ஸ்போர்ட்ஸ் கிளப் 6, பள்ளவட்டி 4. Favour of Muthiah sports club.
திடல் ஏ.
Uchimagaliamman A Pudupatti weight போட வாங்கினேன்.
Kalpaguthu bonus +1, Pudupatti 1 புள்ளி. கல்பகுது 9, SKRFC 13. Favour of SKRFC.
Uchimagaliamman A Pudupatti weight போடுறதுக்கு வாங்க.
Kalpaguthu time out.
Last minute. Right தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.